Namakkal பகுதியில் என்ன மாதிரியான நிலைமை, namakkal மக்களை பொறுத்தளவு இந்த மருத்துவ காப்பீட்டின் மூலமா எந்த அளவுக்கு பயன்பட்டு இருக்காங்க, இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள் தங்களுக்கான மருத்துவ உதவிகளை அரசு மருத்துவமனைகள் மட்டுமல்லாது தனியார் மருத்துவமனைகளிலும் கட்டணம் செலுத்தாமல் பெறும் வகையில் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. ஆனால் இந்த திட்டத்திற்கான அடையாள அட்டை உரிய பயனாளிகளுக்கு கிடைப்பதில்லை என்று கூறும் மக்கள் பெரும்பாலான தனியார் மருத்துவமனைகளில் முன்பணம் கட்ட சொல்வதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
முன்கூட்டியே ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபா வரையும் வசூல் பண்ணிக்கிறாங்க. இந்த காப்பீடு திட்டத்தில் அறுவை சிகிச்சை செய்கிறது இல்லாமல் மேலும் கூட கூட ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா ப்ரைவேட் மருத்துவமனைகளில் வாங்கிக்கிட்டு தான் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் பதிவு செய்வதற்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் தனி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையங்களில் மக்களுக்கு காப்பீட்டு திட்டத்திற்கான அடையாள அட்டை வழங்காமல் கணினியில் மட்டுமே பதிவு செய்யப்படுகின்றன. இந்த காப்பீட்டு எண்களை தனியார் கணினி மையங்களுக்கு சென்று பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை உள்ளதாகவும் மக்கள் கூறுகின்றனர். மேலும் அடையாள அட்டை பெற விண்ணப்பிக்க வருபவர்களை அதிகாரிகள் தரக்குறைவாக நடத்துவதாகவும் புகார் எழுந்துள்ளது.
காப்பீடு திட்டத்தை பயன்படுத்தக்கூடிய பயனாளிகளை பதிவு செய்வதோ, பயனாளிகளுக்கான அடையாள அட்டை கொடுக்கக்கூடிய ஏற்பாடோ எதுவுமே namakkal மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறங்களில் இதுவரைக்கும் அவங்க முறையாக எதுவுமே செய்யப்படலை. அப்போ இது இந்த திட்டம் இருக்குதா இல்லையா என்பது கிராமப்புற மக்களுக்கு, பெருமளவான மக்களுக்கு யாருக்குமே அது தெரியறதில்லை.
எளிய மக்களுக்கு உரிய நேரத்தில் மருத்துவ உதவிகள் கிடைக்க செய்வதற்காக உருவாக்கப்பட்ட முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் அதன் இலக்கை முறையாக சென்றடையும் வகையில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். Sridhar, news seven Tamil, Namakkal.